அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி வெங்கடேசன் புக்கிலேருந்து இந்திய தேசிய காங்கிரஸ் மற்றும் தென்னிந்திய கிளர்ச்சி இந்த டாப்பிக்லேருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். So thirty days study plan வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். தேர்ட்டி டேஸில் வந்து ஹிஸ்ட்ரி வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி fifteen days plus two history வந்து முடிக்கிறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸில் எப்படிலாம் நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி வந்து முடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ டே ஒன் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இதே மாதிரி ஃபிஃப்டீன் டேஸ்க்கு வந்து அந்த ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரி வந்து நம்ம வந்து முடிச்சிடலாம். ஓகேங்களா? டெய்லி நீங்கள் வந்து இதை வந்து நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஃபிஃப்டீன் டேஸில் வந்து அந்த ப்ளஸ் டூ ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் வந்து முடிச்சிடலாம். இந்திய தேசிய காங்கிரஸ். ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்திய தேசிய காங்கிரஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. காங்கிரஸ் தோன்றுவதற்கு காரணகர்த்தா என்று லாலா லஜபதி ராய் யாரை கருதினார்? ஸோ காங்கிரஸ் தோன்றுவதற்கு காரணகர்த்தா என்று லாலா லஜபதி ராய் யாரை கருதினார்? டப்ரின் பிரபு. ஸோ வெங்கடேசன் புக்குனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கு இந்த வெங்கடேசன் புக் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் T N P S C நிறைய கொஸ்டின் வந்து புத்தகத்திற்கு அப்பாற்பட்டு வினாக்கள் வரும். ஸோ அந்த வினாக்கள்லாம் எங்கிருந்து எடுப்பாங்க அப்படின்னா இந்த மாதிரி புத்தகத்துல தான் எடுப்பாங்க. ஸோ இந்த புத்தகத்துலேருந்து ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் வந்திருக்குது. ஸோ அதனால் இந்த கொஸ்டின் வந்து எடுத்திருக்கேன். குரூப் ஒன் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருத்து குழந்தை மற்றும் காங்கிரசின் ஞான தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? ஸோ கருத்து குழந்தை மற்றும் காங்கிரசின் ஞான தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? டப்ரின் பிரபு. ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் காங்கிரஸை உருவாக்க ஆலோசனை அளித்தவர் யார்? ஸோ ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் காங்கிரஸை உருவாக்க ஆலோசனை அளித்தவர் யார்? டப்ரின் பிரபு. ஆலன் ஆக்டேவியன் ஹியூமை காங்கிரசின் தந்தை என்று வர்ணித்தவர் யார்? ஸோ ஆலன் ஆக்டேவியன் ஹியூமை காங்கிரசின் தந்தை என்று வர்ணித்தவர் யார்? டபிள்யூ சி பானர்ஜி, அதாவது உமேஷ் சந்திர பானர்ஜி. யாருடைய இல்லத்தில் நடைபெற்ற கூட்டம் காங்கிரஸை தோற்றுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தியது? ஸோ யாருடைய இல்லத்தில் நடைபெற்ற கூட்டம் காங்கிரஸை தோற்றுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வெளிப்படுத்தியது? ரகுநாத ராவ். காங்கிரசின் முதல் தலைவர் யார்? ஸோ காங்கிரசின் முதல் தலைவர் யார் அப்படின்னா டபிள்யூ சி பானர்ஜி, அதாவது உமேஷ் சந்திர பானர்ஜி. காங்கிரஸ் முதல் கூட்டம் எங்கு எப்போது நடைபெற்றது? ஸோ காங்கிரஸ் முதல் கூட்டம் எங்கு எப்போது நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மும்பையில் நடைபெற்றிருக்கு. மும்பையில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் நடந்திருக்கு. ஸோ மும்பையில் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரியில் நடந்திருக்கு. இந்திய தேசிய யூனியன் என்ற பெயர் யாருடைய ஆலோசனையின்படி இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றப்பட்டது? ஸோ ஃபஸ்ட்டு இந்த இந்திய தேசிய காங்கிரஸ்க்கு வந்து இந்திய தேசிய யூனியன் அப்படின்னு தான் பேர் வச்சிருந்துருக்காங்க. அந்த இந்திய தேசிய யூனியன் அப்படிங்கிற பேர் வந்து யாருடைய ஆலோசனைப்படி இந்திய தேசிய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாதாபாய் நௌரோஜி. ஸோ தாதாபாய் நௌரோஜியோட ஆலோசனைப்படி தான் இந்த இந்திய தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றிருக்காங்க.
இந்திய தேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஸோ இந்திய தேசிய காங்கிரஸ் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஏஓ ஹியூம், அதாவது ஆலன் ஆக்டேவியன் ஹியூம். ஸோ அதாவது ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில், அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சில் ஆரம்பிக்கப்பட்ட காலத்தில் பொதுச் செயலாளராக இவரை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க, ஏஓ ஹியூம். காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ காங்கிரஸ் முதல் கூட்டத்தில் கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா எழுபத்தி இரண்டு. காங்கிரஸ் கூட்டம் எந்த விழாவையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும்? ஸோ காங்கிரஸ் கூட்டம் எந்த விழாவையொட்டி ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும்? ஸோ காங்கிரஸ் கூட்டம் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இயர் ரெண்டு கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸ் விழாவையொட்டி தான் இந்த காங்கிரஸ் கூட்டம் வந்து நடைபெறும். அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கூட்டம் வந்து செப்பரேட்டாக கரெக்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ டேஸ் அல்லது ஃபோர் டேஸ் தான் நடக்கும். ஸோ த்ரீ டேஸ் தான் மேக்ஸிமம் நடக்கும் அல்லது ஃபோர் டேஸ், ஓகேங்களா? காங்கிரஸ் கூட்டம் எவ்வாறு வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டது? ஸோ காங்கிரஸ் கூட்டம் எவ்வாறு வேறு பெயர்களால் அழைக்கப்பட்டது? ஆண்டு கொண்டாட்டம், மூன்று நாள் அதிசயம், ஆண்டு தமாஷா. ஸோ ஆண்டு கொண்டாட்டம், மூன்று நாள் அதிசயம், ஆண்டு தமாஷா, இப்படிலாம் காங்கிரஸ் கூட்டத்தை வந்து வேறு பெயர்களால் அழைச்சாங்க. மூன்று நாட்கள் கூடி பின் தூங்கச் சென்று விடும் அமைப்பை காங்கிரஸ் என்று கூறியவர் யார்? ஸோ மூன்று நாட்கள் கூடி பின் தூங்க சென் தூங்கச் சென்று விடும் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூறியவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. இந்திய கழகத்தை தோற்றுவித்தவர் யார்? ஸோ இந்திய கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னா எஸ் என் பானர்ஜி, அதாவது சுரேந்திரநாத் பானர்ஜி. இந்திய கழகம் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு. ஸோ இந்திய கழகம் காங்கிரஸில் இணைந்த ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறு. ஸோ இதெல்லாம் இந்த வெங்கடேசன் புகழில் உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து தென்னிந்திய கிளர்ச்சி. ஸோ தென்னிந்திய கிளர்ச்சியில் என்னென்னலாம் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள். ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட நாள் எப்போ அப்படின்னா அக்டோபர் பதினேழு. அக்டோபர் பதினேழுல வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து தூக்கிலிடப்பட்டிருக்காங்க. ஸோ தென்னிந்திய கிளர்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா அதாவது ஆயிரத்தி எண்ணூறு டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்றில் நம்ம தென்னிந்தியாவில் நடைபெற்ற ஒரு கிளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஓகேங்களா? அதாவது கூட்டமைப்பு கூட்டமைப்பாக வந்து கிளர்ச்சி பண்ணாங்க, ஆங்கிலேயருக்கு எதிராக வந்து கிளர்ச்சி பண்ணாங்க. அதுதான் இந்த தென்னிந்திய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மருது சகோதரர்கள் யாரிடம் சாதாரண ஊழியர்களாக பணியை துவங்கினர்? ஸோ மருது சகோதரர்கள் யாரிடம் சாதாரண ஊழியர்களாக பணியை துவங்கினர்? ஸோ முத்து வடுகநாதர். முத்து வடுகநாதர் தான் இந்த மருது சகோதரர்கள் ஃபஸ்ட்டு சாதாரண ஊழியர்களாக தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அரசர்களாக மாறியிருக்கிறாங்க. யாருடைய தலைமையில் ராமநாதபுரம் கூட்டமைப்பு செயல்பட்டது? ஸோ யாருடைய தலைமையில் ராமநாதபுரம் கூட்டமைப்பு செயல்பட்டது? மருது பாண்டியன். ஸோ மருது பாண்டியன் தலைமையில் தான் இந்த ராமநாதபுரம் கூட்டமைப்பு செயல்பட்டது. ஸோ ஒவ்வொரு கூட்டமைப்பாக இருக்கும், ராமநாதபுரம் கூட்டமைப்பு, திருநெல்வேலி கூட்டமைப்பு, அடுத்து பாஞ்சாலங்குறிச்சி கூட்டமைப்பு, இந்த மாதிரி நிறைய கூட்டமைப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்ந்தது தான் தென்னிந்திய கிள தென்னிந்திய கிளர்ச்சி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருநெல்வேலி கூட்டமைப்பிற்கு தலைமையேற்றவர் யார்? திருநெல்வேலி கூட்டமைப்பிற்கு தலைமையேற்றவர் யார் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன். திண்டுக்கல் அமைப்பை உருவாக்கியவர் யார்? ஸோ திண்டுக்கல் அமைப்பை உருவாக்கியவர் யார் அப்படின்னா கோபால நாயக்கர். மலபார் கோயம்புத்தூர் கூட்டமைப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? ஸோ மலபார் கோயம்புத்தூர் கூட்டமைப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருந்தவர் யார்? கேரள வர்மா.
தென்னிந்திய கூட்டமைப்பை மருதுபாண்டியன் யாருடன் கூட்டு சேர்ந்து உருவாக்கினார்? ஸோ தென்னிந்திய கூட்டமைப்பை மருதுபாண்டியன் யாருடன் கூட்டு சேர்ந்து உருவாக்கினார்? துண்டாஜி வாக்தோடு. ஸோ துண்டாஜி வாக்தோடோட கூட்டிணைந்து மருதுபாண்டியன் வந்து தென்னிந்திய கூட்டமைப்பு வந்து உருவாக்கினார். சதி ஆலோசனை நடைபெற்ற ஆண்டு என்ன? ஸோ சதி ஆலோசனை நடைபெற்ற ஆண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூறு ஏப்ரலில் தான் அந்த சதி ஆலோசனை நடைபெற்றிருக்கு. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கு எதிராக நம்ம தெ நம்ம தென்னிந்திய அரசர்கள் வந்து சதி பண்ணுறதுக்காக ஒரு ஆலோசனை நடை நடத்துனது தான் இந்த சதி ஆலோசனை அப்படிங்கிறது. இது வந்து எப்போ நடத்துனாங்க அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூறு ஏப்ரலில் நடத்திருக்காங்க. திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டவர் யார்? ஸோ முக்கியமான ஒன்று குரூப் ஒன்றில் மெயின்ஸில் இந்த கொஸ்டின் வந்து கேட்டாங்க. திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னா மருது பாண்டியன். திருச்சி பிரகடனம் எங்கு ஒட்டப்பட்டது? ஸோ திருச்சி பிரகடனம் எங்கு ஒட்டப்பட்டது அப்படின்னா திருச்சி கோட்டை நுழைவாயில் சுவற்றிலும் ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலிலும். ஸோ திருச்சி கோட்டை நுழைவாயில் சுவற்றிலும் ஸ்ரீரங்கம் பெரிய கோவிலிலும் இந்த திருச்சி பிரகடனம் ஒட்டப்பட்டிருக்குது. அதாவது மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒட்டப்பட்டதான் இந்த திருச்சி பிரகடனம் அப்படிங்கிறது. அடுத்து திருச்சி பிரகடனம் யாரை கண்டித்தது? ஸோ திருச்சி பிரகடனம் யாரை கண்டித்தது அப்படின்னா முகமது அலி கர்நாடக நவாப். ஆங்கிலேயர்களுக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த முகமது அலியும் கர்நாடக நவாப்பும் இந்த திருச்சி பிரகடனம் வந்து கண்டித்தது. தென்னிந்திய கிளர்ச்சியை முறியடிக்க மும்முனை தாக்குதல் திட்டத்தை வகுத்தவர் யார்? ஸோ தென்னிந்திய கிளர்ச்சியை முறியடிக்க மும்முனை தாக்குதல் திட்டத்தை வகுத்தவர் யார்? Lieutenant colonel Agnew. So lieutenant colonel Agnew தான் இந்த தென்னிந்திய கிளர்ச்சியை வந்து முறியடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து வகுக்கிறார். அதான் மும்முனை தாக்குதல் திட்டம். காளையார் கோவிலில் சிதறிச் சென்ற கிளர்ச்சியாளர்கள் யாருடைய தலைமையில் ஒன்று சேர்ந்தனர்? ஸோ காளையார் கோவிலில் சிதறிச் சென்ற கிளர்ச்சியாளர்கள் யாருடைய தலைமையில் ஒன்று சேர்ந்தனர்? தளவாய் பிள்ளை. அதாவது ஆங்கிலேயர்கள் வந்து போர் புரியுறாங்க. அப்போ வந்து திடீர்னு போர் புரிஞ்சதுனால அந்த காளையார் கோயிலில் வந்து நிறையவே வந்து சேதாரம் ஏற்பட்டுச்சு. ஸோ அந்த டைமில் வந்து கிளர்ச்சியாளர் வந்து சிதறி ஓடிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தரோட தலைமையில் வந்து ஒன்று சேர்ந்தாங்க. அதுதான் யார் அப்படின்னா தளவாய் பிள்ளை. வத்தலகுண்டில் நடைபெற்ற போரில் விழுப்புண் பட்டு ஊமைத்துரையோடு இருந்தவர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஸோ வத்தலகுண்டில் நடைபெற்ற போரில் விழுப்புண் பட்டு ஊமைத்துரையோடு இருந்தவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து. அதாவது நிறைய பேர் வந்து இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஊமைத்துரை, ஓகேங்களா, ஊமைத்துரை தான் போரை வந்து வழிநடத்துறாரு. ஸோ அந்த வத்தலகுண்டில் நடைபெற்ற போரில் விழுப்புண் அப்படின்னா என்ன அப்படின்னா முகத்திலும் மார்பிலும் புண் ஏற்படுது. அதாவது போர் காயங்கள் ஏற்பட்டு அதாவது ரொம்ப வலியை ஏற்படுத்துகிற ஒரு புண் தான் அந்த விழுப்புண் அப்படிங்கிறது. ஸோ அந்த விழுப்புண் பட்டு இறந்தவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா அறுபத்தி ஐந்து. ஸோ இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சு. Thank you.